ஹலோ நண்பர்களே, நான் வந்து மீஷோவில் வந்து ரெண்டு சாமி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டுமே வந்திருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு சாமியுமே வந்திருக்குது. ஒன்று வந்து விநாயகர் தலை, இன்னொன்று வந்து அம்மன் தலை. சிரஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். வாங்க, இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது வேறு எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியலையே. என்னப்பா இது, ஓப்பன் இங்கே கொடுக்கல. ஆ பாருங்க, விநாயகர் வெயிட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்கு பார்க்க. முன்னாடியும் பாருங்க, முன்னாடியும் பாருங்க, சிரசு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப சின்னதா இருக்கும்னு நினைச்சேன், பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாவே இருக்கு. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இந்த சிரசை நான் வாங்கியிருக்கேன். நான் விநாயகருடைய அலங்கார வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.